வேட்பாளர்களை அறிவித்த கையோடு இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் நடத்தி முடித்திருக்கிறார் edappadi palanisamy. Chennai ராயப்பேட்டையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று மதியம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. முதலில் துணை முதல்வர் பன்னீர்செல்வம் வந்து இறங்க பின்னாலேயே எடப்பாடியும் வந்து சேர்ந்தார். துணை முதல்வரும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளருமான OPS கூட்டத்தில் பேசும்போது, அம்மா இல்லாமல் நாம் சந்திக்கும் இரண்டாவது தேர்தல் இது. RK நகரில் நாம் கோட்டை விட்டது போல இப்போதும் இருந்துவிடக்கூடாது. இங்கே சிலர் நாங்க eps அணி, இன்னும் சிலர் ops அணி என்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி எந்த அணியும் இங்கே இல்லை. அதிமுக என்ற இயக்கம் தான் இருக்கிறது. எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறோம். அப்படி நீங்க எல்லாரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே நாம இந்த தேர்தலில் கரையேற முடியும். இதுல நாம ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம இருப்ப தக்க வச்சுக்க முடியும். இதுல நாம எங்கே தோற்றாலும் அது நம் ஒவ்வொருவருக்குமான தோல்விதான். போனவங்களை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். இங்கே நம் கூட்டணிக்குள் பலம் வாய்ந்த பலரும் வந்திருக்காங்க. நம் கூட்டணியின் பலம் கூடிட்டே தான் இருக்கே தவிர எங்கேயும் நாம் குறையவில்லை. நாம் திரும்பவும் சொல்றது எல்லாரும் ஒற்றுமையோடு வேலை பார்க்க வேண்டும் என்பதுதான். 40 தான் நமது டார்கெட். ஆனால் குறைந்தது 20 தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று முடித்திருக்கிறார். அதன் பிறகு edappadi palanisamy பேசியிருக்கிறார். நான் சொல்ல நினைத்தது எல்லாம் அண்ணன் OPS சொல்லிவிட்டார். அம்மா இருந்த சமயத்தில் தேர்தல் வேலைக்காக 10 ரூபாய் பணம் கொடுத்தாலும் அது கட்சிகள் கடைமட்டத்தில் இருப்பவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்றால் சேரும். இடையில் யாரும் அதில் கை வைக்க மாட்டார்கள். அதுதான் அம்மாவின் வெற்றியின் ரகசியம். இந்த முறையும் அம்மா காட்டிய வழியில் நான் பயணிக்க விரும்புகிறேன். தேர்தல் செலவுக்கான பணத்தை கொடுத்தால் அது முறையாக எங்கே யாருக்கு போகணுமோ அங்கே போய் சேரணும். இடையில் இருக்கிறவங்களே அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடக்கூடாது. இந்த விஷயத்தில் நான் மிகவும் கவனமாக இருப்பேன். எல்லாத்துக்கும் எனக்கு கணக்கு வேணும். நேற்று வேட்பாளர் அறிவிச்சதுமே ஒருத்தர் என்கிட்ட வந்து செலவுக்கு எப்போ பணம் வரும்னு கேட்டாரு. அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் தொகுதி செலவுக்கான பணம் எந்த நேரத்தில் எப்படி வரணுமோ அப்படி உங்களுக்கு வந்து சேரும். அதை சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. இதை பற்றிய மற்ற விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு பிறகு தெரியப்படுத்துகிறோம். எல்லாரும் உற்சாகமாக போய் வேலைகளை பாருங்க. அம்மா வழியில நாம செயல்படுறோம்னு சொன்னதால இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்றேன். இங்கே நாம கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கு. உங்களுக்கு தேவையானது எல்லாம் கிடைக்குது. அப்படியும் நாம தோற்றால் அந்த தோல்விக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும். நான் வேட்பாளரை எதுவும் கேட்க மாட்டேன், உங்களை தான் கேட்பேன். உங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பில் நீங்க நீடிக்கணும்னா உங்க தொகுதி வேட்பாளரை ஜெயிக்க வைங்க. அப்புறம் என் மேல வருத்தப்படுவதில் பிரயோஜனம் இல்லை என்று அதிரடியாக முடித்திருக்கிறார். எடப்பாடியா இப்படி அதிரடியாக பேசினார் என நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் கிளம்பி இருக்கிறார்கள் மாவட்ட செயலாளர்கள்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.